ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? The jungle adventure episode two, பேசும் கிளிகளும் புதிர் கொடிகளும். கதை கேட்க நீங்க எல்லாரும் தயாரா குட்டீஸ்? இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம். நாம இப்போ எங்க இருக்கோம்னு தெரியுமா? அந்த காட்டு கதவுக்குள்ள ஒரு அழகான ஆச்சரியமான புது உலகத்துக்குள்ள வந்திருக்கோம். எவ்வளவு பச்சை பசேன்னு எவ்வளவு அழகா இருக்கு. மரங்கள் எல்லாம் பல பலன்னு புதுசா பூத்திருந்தது. அந்த கதவு திறந்ததும் நம்ம மிலோ, தாரா, ஜுனோ மூவரும் மெதுவா உள்ள வந்தாங்க. உள்ள வந்தா அங்கே ஒரு பெரிய மரத்திலிருந்து கிளிகள் எல்லாம் வரிசையா உட்கார்ந்து இருந்தது. அப்புறம் என்னன்னு தெரியுமா? அந்த கிளிகள் எல்லாம் பேச ஆரம்பிச்சது. ஆமா குட்டீஸ், சும்மா கிசு கிசுன்னு சத்தம் போடல, நம்ம மாதிரி வார்த்தைகளை பேசுச்சு. அந்த பேசும் கிளிகள் நம்ம குட்டீஸ பார்த்ததும் ஒரு வினோதமான பாடலை பாட ஆரம்பிச்சது. அந்த பாடல் சும்மா ஒரு பாட்டு இல்ல, அது ஒரு புதிர் பாட்டு. நான் யாருன்னு தெரியுமா? நான் பேசுவேன் ஆனால் வாயில்லை, நான் பாடுவேன் ஆனால் குரல் இல்லை. இப்படிதான் அந்த கிளிகள் பாடுச்சு. நம்ம தாரா உடனே அவளோட நோட்டு புத்தகத்தை எடுத்தா. அந்த கிளிகள் சொன்ன புதிருக்கு நம்ம பசங்க தலைகீழ யோசிச்சு ஒரு பதில கண்டுபிடிச்சாங்க. அந்த பதில் சரியானதும் கிளிகள் எல்லாம் ஒரு பக்கமா வழிகாட்டுச்சு. இங்க வாங்க, இங்கதான் உங்களுக்கான அடுத்த சவால் காத்திருக்குன்னு சொல்ற மாதிரி அந்த கிளிகள் எல்லாம் பறந்து ஒரு இடத்துக்கு போச்சு. அவங்களும் பின்னாடியே போனாங்க. அங்கே ஒரு பெரிய செடி சுவர் இருந்தது. அந்த சுவர் தான் புதிர்கொடி அப்படின்னு அந்த கிளிகள் சொன்னது. அந்த சுவர் சாதாரண சுவர் இல்ல, அது ஒரு செடி சுவர். அது தானாவே வடிவங்களை மாத்திக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வாசல் போல தெரியும், அடுத்த நிமிஷமே அது ஒரு சுவரா மாறிடும். இந்த சுவரை கடக்கணும்னா ஒரு சரியான பதில சொல்லணும் அப்படின்னு அந்த கிளிகள் சொல்லுச்சு. அந்த கிளிகள் இன்னொரு புதிரை, அதாவது ஒரு கேள்வியை கேட்டுச்சு. நம்ம மிலோ எப்பவும் ரொம்ப துணிச்சல் மிக்கவன் தானே. அவன் உடனே யோசிக்க ஆரம்பிச்சான். இதற்கு பதில் இதுதான் அப்படின்னு வேகமா ஒரு பதில தேர்ந்தெடுத்தான். மிலோ கொஞ்சம் அவசரக்காரன், உடனே எந்த ஒரு விஷயத்தையும் முடிச்சிடணும்னு நினைப்பான். இந்த காட்டுல அவனுடைய இந்த குணம் சில சமயம் உதவினாலும் சில சமயம் பிரச்சனைகளையும் கொண்டு வரும். ஆனா மிலோ சொன்ன பதில் சரியான பதில் இல்ல. அவன் அவசரப்பட்டு ஒரு பதில தேர்ந்தெடுத்ததுனால என்ன ஆச்சுன்னு தெரியுமா? அந்த புதிர்கொடி சுவர் இன்னும் பெருசா உயரமா வளர்ந்துருச்சு.
ஐயோ, வழி இன்னும் மூடிருச்சே அப்படின்னு பசங்க எல்லாம் கொஞ்சம் கவலைப்பட்டாங்க. அவசரப்பட்டா இப்படிதான் ஆகும் அப்படின்னு மிலோவும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டான். இந்த காட்டுல அவன் வேகமா செயல்படணும்னு நினைக்கிறது எல்லா இடத்துலையும் உதவாதுன்னு புரிஞ்சுக்கிட்டான். இப்போ தாரா தன் நோட்டு புத்தகத்தை எடுத்தா. அவ கொஞ்சம் யோசிச்சு புதிர்கொடி சுவர்ல இருந்த படங்களையும் கிளிகள் சொன்ன புதிரையும் ஒப்பிட்டு பார்த்தா. ஜுனோவும் தன் தொழில்நுட்ப அறிவுப்படி தாரா சொன்ன குறிப்புகளை வைத்து யோசிச்சா. மூவரும் இணைந்து ஒரு புதிய பதில கண்டுபிடிச்சாங்க. அவங்க மூவரும் சேர்ந்து சரியான பதில கண்டுபிடிச்சு சொன்னதும் அந்த புதிர்கொடி சுவர் மெதுவா அழகா பிரிஞ்சிச்சு, ஒரு பாதையை உருவாக்குச்சு. அங்கே ஒரு பிரகாசமான ஒளி தெரிந்தது. அடடா, இப்ப நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு அவர்கள் மனசுக்குள்ள ஒரே குஷி ஆயிட்டாங்க. அந்த புதிர்கொடிய வெற்றிகரமாக கடந்ததும் அவர்கள் ஒரு புதிய பகுதிக்குள்ள வந்தாங்க. அங்க இன்னும் அழகான பூக்களும் வித்தியாசமான மரங்களும் இருந்துச்சு. ஒவ்வொரு படியாகவும் இந்த காடு அவங்களுக்கு புது புது சவால்களையும் புது புது அதிசயங்களையும் காட்டிட்டே இருந்துச்சு. மிலோவும் அவசரப்படாம யோசிச்சா நல்லது நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா. சரி குட்டீஸ், நம்ம பசங்க அடுத்த எங்க போக போறாங்க தெரியுமா? அங்க என்ன காத்திருக்கு? அந்த பேசிய கிளிகளும் புதிர் கொடைகளும் சொல்லி கொடுத்த பாடம் அவங்களுக்கு எப்படி உதவ போகுது? இதையெல்லாம் நம்ம அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சுட்டி சுட்டி வேர்ல்ட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை பாய் குட்டீஸ்.